எதிர்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் அவர்கள் சொல்றாரு, இந்த கீழடி அகழ்வாராய்ச்சியை வச்சு நீங்க அரசியல் செய்றீங்க, அடிப்படை ஆதாரமே இல்லாம. என்ன சொல்றாரு? அடிப்படை ஆதாரமே இல்லாத ஒன்றை வச்சுக்கிட்டு மாணவர்களை வச்சு திமுக போராட்டம் பண்ணுதுன்னு சொல்றீங்களே, உண்மையிலேயே தமிழ் வளர்த்த அந்த மதுரை மண்ணுல தான் நீங்க பிறந்தீங்களா? கீழடி அகழ்வாராய்ச்சின்றது தமிழுடைய ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான வரலாறை சொல்லுகிற ஒரு ஆராய்ச்சி. அந்த ஆராய்ச்சி யாரால நிரூபிக்கப்பட்டிருக்கிறது? அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் பல ஆண்டுகளாக அந்த ஆராய்ச்சியை செய்து அந்த ஆராய்ச்சி நிரூபணமானது இந்தியாவில இல்ல, அமெரிக்காவில் உள்ள புளோரிடாவில் உள்ள பீட்டா அனலிட்டிக்ஸ் ஆராய்ச்சி மையத்துல அந்த ஆராய்ச்சி நிரூபிக்கப்பட்டிருக்குது. ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மற்றவர்கள்லாம் காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்த காலத்திலேயே தமிழன் வாணிபம் பண்ணியிருக்கிறான், தமிழன் கட்டடம் கட்டியிருக்கிறான், தமிழன் கழிப்பறை கட்டியிருக்கிறான், உரை கிணறுகள் வைத்திருந்திருக்கிறான், குதிரைகள் வளர்த்து அதன் மூலியம் வாணிபம் செய்திருக்கிறான். இந்த அளவிற்கு தமிழனுடைய பாரம்பரியம் எவ்வளவு தொன்மையானது. இதையெல்லாம் ஒன்றிய அரசு இதை வெளியிட மறுக்கிறது. இந்த கீழடி ஆராய்ச்சியினுடைய அந்த முடிவுகளை வெளியிட ஒன்றிய அரசு மறுக்கிறது. நம்ம தமிழனுடைய பெருமையை தடுக்குது. இதுக்கெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்க துணிவில்லாத அதிமுகவே இன்னைக்கும் எங்களுக்கு சந்தேகமா தான் இருக்குது, நீங்கெல்லாம் உண்மையாவே சோறு தான் சாப்பிடுறீங்களான்னு.